நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளில் NIA சோதனை நடத்தி வருவதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் அவசர முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெகதீஷ் வழங்க கேட்கலாம். ஜெகதீஷ், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் வீடுகள் மற்றும் அவர்கள் தொடர்புடைய இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் சுமார் 50க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை தொடங்கி கோவை, மதுரை, திருச்சி, சிவகங்கை, தென்காசி உட்பட பல இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. திருச்சி சண்முகா நகரில் உள்ள நாம் தமிழர் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் செய்தி தொடர்பாளரும் யூடியூபருமான சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட பலரது வீடுகளில் NIA அதிகாரிகள் சோதனை நடைபெற்றது. அதே போல நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக உள்ள தென்காசியைச் சேர்ந்த மதிவாணன், சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் விஷ்ணு பிரதாப் உள்ளிட்ட பல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. விடுதலை புலிகள் அமைப்புக்கு சட்டவிரோதமாக நிதி திரட்டப்படுவதாக கூறி, அதாவது தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு சட்டவிரோதமாக நிதி திரட்டப்படுவதாக கூறி தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் வீடுகள் மற்றும் அவர்கள் தொடர்புடைய இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி வரும் நிலையில இந்த சோதனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர்கள் பாசறையைச் சேர்ந்த சங்கர் மற்றும் சேவியர் பெலிக்ஸ் ஆகியோர் நீதிபதிகள் MS Ramesh மற்றும் சுந்தர் மோகன் அமர்வில் இன்று காலை நீதிமன்றம் தொடங்கியதும் முறையீடு செய்தார்கள். சட்ட விதிகளை மீறி இந்த சோதனை நடத்தப்படுவதாகவும் NIA அனுப்பிய சம்மனுக்கு ஆஜராகி விளக்கமளிக்க அவகாசம் வழங்காமல் உடனடியாக சோதனையில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து இந்த விவகாரம் தொடர்பாக மனு தாக்கல் செய்யப்படும் பட்சத்துல பிற்பகல் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. கீதா.
ஜெகதீஷ், இந்த NIA சோதனைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஏதேனும் கருத்து தெரிவித்திருக்காரா?
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதாவது முறைப்படி சம்மன் அனுப்பினால் அவர்கள் நேரடியாக ஆஜராக போகிறார்கள். அதை விடுத்து எதற்காக இப்படி அவசர கதியில் சோதனை நடத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். கீதா. அதே போல பல்வேறு தலைவர்களும் இதற்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.